வணக்கம் மக்களே, தமிழ்நாடு வேலைவாய்ப்பு மற்றும் பயிற்சி துறையில் வெளியிட்ட குரூப் ஃபோர் மாதிரி வினாவிடை வந்து பிடிஎஃப் வந்து நம்ம இலவசமாக கொடுத்துருக்கோம். இந்த பிடிஎஃப்லாம் ரொம்ப முக்கியமானதுங்க. அதனால மறக்காம எல்லாரும் டவுன்லோட் பண்ணி பயன்பட்டுக்காங்க. இது எப்படி இப்போ நம்ம டவுன்லோட் பண்ணுறதா அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் புதுசாக பார்த்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. வாங்க இப்போ எப்படி டவுன்லோட் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ பார்த்துட்டு தெரியுமா வீடியோ, அது கீழே ஒரு லிங்க் கொடுத்துருப்போம். அதை கிளிக் பண்ணால் நீங்கள் டைரெக்டாக அந்த இடத்துக்கு வந்துடுவீங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு சிம்பிளாக வந்து கொஸ்டின் ஆன்சர் வந்து ஃப்ரண்ட்டில் கொடுத்துருப்பாங்க. அப்படி கீழே போனீங்கன்னா உங்களுக்கு தேவையான நோட்ஸ் எல்லாமே வந்து டவுன்லோட் பண்ணக்கூடிய லிங்க் இந்த இடத்துல தான் இருக்குது. ப்ளூ கலர் இருக்குது பார்த்தீங்களா, குரூப் ஃபோர் மாடல் டெஸ்ட் ஒன்று கொஸ்டின் ஆன்சர் அப்படின்னு சொல்லி இந்த இடத்துல ஒன்று ரெண்டு கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா. அந்த மாதிரி உங்களுக்கு இருக்கக்கூடியதை வந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஜஸ்ட் வந்து உங்களுக்கு எது வேணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அது மேலே ரைட்டாக நீங்கள் ஒரு கிளிக் பண்ணால் போதும். கிளிக் பண்ணாலே உங்களுக்கு இந்த மாதிரி டவுன்லோட் ஆக ஆரம்பிச்சிடும். ஜஸ்ட் எல்லாமே நம்ம வந்து கூகுள் டிரைவ்ல கொடுத்தனால நீங்கள் ரொம்ப ஈஸியான மெத்தடில் டவுன்லோட் பண்ணிக்கலாம். அது மாத்திரம் இல்லாமல் உங்களுக்கு டவுன்லோட் பண்ணுறது ரொம்ப சேஃப் தான், எந்த ஒரு ப்ராப்ளம் வராது, ஈஸியாக டவுன்லோட் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா வந்து நம்ம கிளிக் பண்ண அந்த பிடிஎஃப் வந்து டவுன்லோட் ஆகிட்டு இருக்கு. ஸோ இதே மாதிரியே வந்து எல்லா பிடிஎஃப்பும் நீங்கள் ரொம்ப எளிதான முறையில் வந்து டவுன்லோட் பண்ணிக்கலாம். நீங்கள் இப்போ இந்த பிடிஎஃப் டவுன்லோட் ஆகிட்டு இருக்கு பாருங்க. டவுன்லோட் பண்ணிட்டு உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காட்டுறேன். இது ரெண்டு எம்பி இருக்குது. ஜஸ்ட் இப்போ டவுன்லோட் பண்ண பிடிஎஃப் வந்து உங்களுக்கு வந்து பிடிஎஃப் வந்து நம்ம ஓப்பன் பண்ணியாச்சு. வேலைவாய்ப்பு மற்றும் பயிற்சி துறையிலேருந்து கொடுத்த அந்த பிடிஎஃப் வந்துருக்கு. இந்த மாதிரி வந்து எல்லா பிடிஎஃப்பும் நீங்கள் ஈஸியாகவே டவுன்லோட் பண்ணிக்கலாம். இது முப்பத்தி ரெண்டு பேஜஸ் வந்து கொடுத்துருக்கு ப்ரோ. இது முப்பத்தி ரெண்டு பேஜஸ் வந்து இருக்குது, நீங்கள் ரீட் பண்ணி பார்த்துக்காங்க. அப்படி பேக் பேக் போயாச்சுன்னா உங்களுக்கு ஆல்ரெடி இதே மாதிரி எல்லா பிடிஎஃப்பும் இதே மாதிரி மெத்தடில் தான் கொடுத்துருக்கோம். நீங்கள் இதே மெத்தடில் வந்து என்ன பண்ணலாம்னா டவுன்லோட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு அதே மாதிரி டவுன்லோட் பண்ணுற ஏதாச்சும் டவுட் இருந்துச்சு அப்படின்னா மறக்காம கமெண்ட் பண்ணி தெரியப்படுத்துங்க. இல்லை நம்ம வாட்ஸ்அப் குரூப்பில் வந்து மெசேஜ் பண்ணுங்க, இல்லை டெலிகிராம்லேயே மெசேஜ் பண்ணி நம்ம அட்மின் வந்து உங்களுக்கு ரிப்ளை பண்ணுவாங்க. ஓகே நண்பா, பாய்.